சக வீர்யங்கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவிலை. கண்ணில் நல்லகுதரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஸ்ரீ முயங்கு பூன்முளையால் உடனுரை திருமுருகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க திருப்பூர் திருமுருகன் பூண்டி கொங்கு 7 ஸ்தலங்களிலே உயர்ந்த ஒரு திருத்தலமாக விளங்குகின்ற திருமுருகநாத சுவாமி திருக்கோயிலில் நம்முடைய கோயில் நிர்வாகம், சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லோருமாக இணைந்து இந்த சண்டி ஹோமத்தை ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக நிகழ்த்தி வருகின்றார்கள். 1998 திருப்பூர்ல ஆன்மீக அருட்பணி மன்றம் நம்முடைய செந்தில் துவங்கி அதிலிருந்து இந்த சண்டி ஹோமம் ஒவ்வொரு இடமா நடந்துட்டு இருக்கு. எங்க நடந்தாலும் இது நம்ம கணக்குல இது வந்து 28வது வருடம் சண்டி ஹோமம் இல்லையா செந்தில்? 28 வருடமா நம்ம அன்பர்கள் இந்த திருப்பூர்ல சண்டி ஹோமம் பண்ண நாமும் நம்முடைய அன்பிற்குரிய செந்திலும் முன்னின்று நம்முடைய சீடர்கள் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இங்க இந்த திருக்கோயில்ல இந்த திருக்கோயிலின் குருத்துவம் ஏனாதிநாத நாயனார் திருமடாதிபதிகள் முத்துசுப்பிரமணிய சிவாச்சாரிய சுவாமிகளும் அவருடைய திருக்குமாரர் பாலவிஷ்ணு சிவாச்சாரியாருமாக இணைந்து முன்னெடுத்து இந்த யாகத்தினை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
Tirupur Saiva Sidhandha சபையினர் ஆறுமுகம் ஐயா உட்பட அடியார் பெருமக்கள் இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். மற்றும் பல அடியார் பெருமக்கள் வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். நாதஸ்வர வித்வான்கள், ஓதுவா மூர்த்திகள் எல்லோருக்கும் நவராத்திரி நன்னாளிலே வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து, சண்டி ஹோமம் நவராத்திரி அப்படின்னா என்னன்னு ஒரு 10 நிமிஷம் அவ்வளவுதான் டைம் கொடுத்துருக்காங்க. இது தொல்லியல் துறை பாதுகாப்புல இருக்கிற கோயில். அதுக்காக சில விஷயங்களை நாமெல்லாம் அனுசரிக்கணும், பாதுகாக்கணும். நாம பெரியவர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம் நாட்டை ஆண்ட அரசர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இது போன்ற திருக்கோயில்களை அந்த காலத்திலே கட்டியிருக்கிறார்கள். இந்த இடம் ஒரே காடு, ஒரே இருட்டா இருந்தது. வாங்க சுமார் ஒரே புல்லும் புதருமா மண்டி கிடந்தது. அப்ப இந்த வழியா ஒரு அடியார் கையில நிறைய பொண்ணு பொருள் பணம் எல்லாம் எடுத்துன்னு இந்த வழியா வர, இந்த காடு மலை இந்த மாதிரி இருட்டெல்லாம் இருந்ததுன்னா தப்பு நடக்கும். கள்வர்கள் இருப்பாங்க, திருடர்கள். அது தெரியாம யாராவது அந்த பக்கமா வந்தா அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை பிடிக்க விட்டுருவாங்க. இன்னைக்கு நடக்கிறது, இன்னைக்கு வெளிச்சமா இருக்கிற இடத்துலயே நடக்கிறது. அப்ப இருட்டா இருக்கிற போது இப்படி எல்லாம் நடந்திருக்கும் பாருங்க. இந்த காலத்துல சிசிடிவி கேமரா வசதி எல்லாம் வந்திருக்கு. எத்தனை மணிக்கு யார் அந்த ரோட்ல போனா, யார் திருடினா, யார் அடிச்சாங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிற வசதிகள்லாம் இருந்தும் கூட தப்பு நடந்தும் தானே இருக்கு. டெய்லி 10 பேருக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்கு கோர்ட்டு. டெய்லி 10 பேர் தப்பு பண்ணிட்டு இருக்கானே. ஐயோ நேத்திக்கு அவன் தப்பு பண்ணினா இன்னைக்கு நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு இருக்க மாட்டேங்கிறாங்களே. சின்ன குழந்தைகள் பொண்ணுங்கள்லாம் வெளில அனுப்புறதுக்கே பயமா இருக்கு கால சூழ்நிலை. எவ்வளவோ பாதுகாப்புகள்லாம் இருந்தும் கூட தவறுகளை முழுமையா நிறுத்த முடியல. அதனால்தானே என்னவோ ஞான சம்பந்தர் ஆழுக தீயதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒழிக தீயதுன்னு அவர் சொல்ற. அவர் அன்னைக்கு சொல்லி இருந்தாருன்னா ஒருவேளை கெட்டவர்களே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய வார்த்தைகள் எல்லாமே மந்திரம். ஞானசம்பந்த பெருமானுடைய வாயிலிருந்து வந்த அத்தனை அக்ஷரங்களும் மந்திரம். அது எல்லாமே சாட்சாத் சிவபெருமானே சொன்னதாக ஞானசம்பந்தர் சொல்றார். எனதுரை தனதுரைங்கிற என் வாயிலிருந்து வரதெல்லாம் சுவாமி சிவபெருமானே உன்னுடைய வார்த்தைகள் அப்படிங்கிற.
அந்த மஞ்சள் எங்க வச்சேன்? அதை இங்க வச்சேன்.
அப்படின்னா அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கும், எவ்வளவு தூய்மை இருக்கும் மனசுல.
நான் தான் சாமி நீங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னாக்க, இப்ப சைவ சித்தாந்த சபையினர் வந்து எனக்கு இந்த மாலையை போட்டாங்க, புஷ்பத்தை போட்டாங்க, நமஸ்காரம் பண்ணினாங்க, எனக்கு எல்லாம் இதெல்லாம் பண்றாங்கன்னு நான் நினைச்சா போச்சு, சாமி என்னடா இது இவனை நம்பி இப்படிலாம் செஞ்சோமேனு வருத்தப்படுவார். காலையில சிவபூஜை பண்ற பொழுது சுவாமிய ஆத்மாவிலேருந்து ஹிருதயத்திலேருந்து எடுத்து நாம சிவலிங்கத்துல ஆவாகனம் பண்ணி அவருக்கு பூஜை முடிச்சு பூஜை முடிஞ்சு நம்முடைய ஹிருதயத்துல ஒடுக்கிக்கிறோம். அப்ப இந்த ஹிருதயத்துல இருக்கிறது யாரு? நம்ம ஆன்மார்த்த மூர்த்தி சிவபெருமான் இருக்க. இப்ப இவங்க இந்த மாலையை போடுற போதும் புஷ்பத்தை போடுற போதும் நான் என்ன நினைக்கணும்னா அந்த சுவாமிக்கு போடுறேன். அதனால்தான் நானும் சேர்ந்து கும்பிடணும். இந்த பூவை போடுற பொழுது என்னுடைய எனக்கு அர்ச்சனை பண்றதா நினைச்சுட்டா ஆணவம் வந்துடும். இது வந்து திருமுருகநாத சுவாமிக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல நடக்கிறது, நாமும் சேர்ந்து அவரை வழிபாடு செய்வோம் அப்படின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை அவருடைய பக்தர் அவர் மாதிரி தத்ரூபமா ஒரு படம் ஒண்ணு வரைஞ்சி உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அவரை மாதிரியே தத்ரூபமா ஒரு படம் வரைஞ்சி ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை கொண்டு போய் கொடுத்தார். ஏன்னா பள்ளிக்கூட பாடம் அப்படின்லாம் இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம இந்து சனாதன தர்மத்துக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்லாம் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி தராங்க. குழந்தைகளுக்கெல்லாம் தர்மம்னா என்ன, சைவம்னா என்னன்னு தெரியாது. இந்த விஷயத்துல நாம இலங்கை தமிழர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். சமய பாடத்தை பள்ளிக்கூடத்துல கட்டாய பாடமா வச்சிருக்காங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்க தேவாரத்தை பண்ணோட பாடணும். இன்னைக்கு இலங்கை தமிழர்கள் கீழே ஆஸ்திரேலியா நியூசிலாந்துல இருந்தாலும், ஆக பெரிய மேல இருக்கிற நாடான கனடா அமெரிக்காவில இருந்தாலும் அங்கங்க திருமுறை பாடுறாங்க. ஓதுவார்னு தனியா ஒருத்தர் வைக்கிறது கிடையாது. பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த அது மாரியம்மன் கோயிலா இருக்கட்டும், காளியம்மன் கோயிலா இருக்கட்டும், தேவாரம் பாடி எல்லாரும் அந்த சண்டேஸ்வரருக்கு அந்த கை சுருக்கி தீபாராதனை பண்ற பொழுது இதுதான் நமக்கு தமிழங்கிற அந்த ஒரு பெருமையை நாமெல்லாம் உணர்றோம். அப்படி ஞானசம்பந்தர் ஆழ்க தீயதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒழிக தீயதுன்னு சொல்லியிருந்தா நீ கெட்டவனே இருந்திருக்க மாட்டவனே இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை இந்த படத்தை வரைச்சு கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்த உடனேயும் அவர் என்ன பண்ணார், எல்லா சீடர்களும் உட்கார்ந்துருக்காங்க. இந்த படத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு, அவர் அந்த படத்துல இருக்கிற திருவடிகளை தொட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டார். இது சரியா தப்பா? இது படத்துல இருக்கிறது யாரு? யாரு? அந்த படத்துல யாருடைய படத்தை வரைஞ்சு கொடுக்குறாங்க? ராமகிருஷ்ண பரமஹம்சர் படத்தை வரைஞ்சு கொடுக்குறாங்க. யார்கிட்ட கொடுக்குறாங்க? ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை தான் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணணும், அதை வாங்கி வைக்க வேண்டியதுதானே. இந்த படத்துல இருக்கிற அவருடைய திருவடியை அவரே தொட்டு கண்ணுல ஒத்திக்க. எல்லாருக்குமே வந்து இது என்ன, இவருடைய படத்தை இவரே தொட்டு வாங்கிட்டார்.
பெரிய ஆச்சாரியர், பெரிய குருநாதர், யாராவது அவர்கிட்ட கேட்க முடியுமா? படத்தை வரைஞ்சி கொடுத்தவனே ரொம்ப அப்புறமா சாப்பாடெல்லாம் முடிஞ்ச அப்புறம் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு, சுவாமி உங்க படத்தை தானே நான் வரைஞ்சி கொடுத்தேன், அத காலை தொட்டு கும்பிட்டீங்களே, அது என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு கேட்கறான். தம்பி, நீ படம் வரைஞ்சி கொடுத்திருந்த, அதுல நான் சமாதி நிலையில உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், தியான நிலையில உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஒருத்தர் தியான நிலையில உட்கார்ந்து இருந்தா அவருடைய ஆன்மாவோட பரமேஸ்வரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அது என் படமா இருந்தாலும் அந்த படத்தினுடைய ஆன்மாவில இருக்கிறது யாருன்னா சிவபெருமான். அதனாலதான் நான் தொட்டு கும்பிட்டேன். புரியுறதா? அப்படித்தான் நாம நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுக்காகத்தான் பெரியவர்களுடைய வரலாறுகள் கதைகள் எல்லாம் சொல்லுகின்றார். அதுபோல இந்த காட்டுலையும் இந்த முள்ளு புதரு இதுலெல்லாம் வந்து கெட்டவர்கள்லாம் இருந்த இந்த இடத்துல ஒரு ஆள் சுந்தரம சுவாமிகள் இந்த வழியா வர, அவரே சேர நாட்டுக்கு கேரளாவுக்கு போயிட்டு இந்த வழியா வர. பெரிய புராணம் தாங்க, கரெக்டான மேப். தமிழ்நாட்டுக்கா இருக்கட்டும் பாரத தேசத்துக்கா இருக்கட்டும் கரெக்டான பிளான், நேவிகேஷன், கூகுள் மேப் எல்லாம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நமக்கு முதல்ல போட்டு தந்தவர் சேக்கிழார் சுவாமிகள் தான். அவர் இல்லைன்னா நமக்கு இந்த மகோதய பட்டணத்தை பத்தி இப்ப தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம திருத்துறைப்பூண்டு கிட்ட இருக்கிற திருக்கொள்ளிக்காடு, திருமறைக்காடு போன்ற திருத்தலங்களை பத்தி கொங்குநாட்டில் இருக்கிற உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவர் தானே நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அங்க போய் அதை பாரு, இங்க போய் இதை பாருன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாரு அவர்தான். அப்படி சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரம சுவாமிகளுக்கு நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவர் அதெல்லாம் தூக்கிட்டு வர்றார் அடியார்களோடு. இங்க இந்த கருங்கல் கோயில் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த தெருவெல்லாம் கிடையாது, சைவ சித்தாந்த சபை கிடையாது, அடியார்கள் கிடையாது, யாருமே இல்லாத இடத்துல நிறைய பணத்தை தூக்கிக்கிட்டு சுந்தரர் வரப்பொழுது திருடர்கள் வந்து அவர்கிட்ட எல்லாத்தையும் புடுங்கி போயிட்டாங்க. அவர் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போல. இப்ப என்ன ரோட்டை நிறைய நம்பர் எழுதி இருக்கிறாங்க, அவசர உதவிக்கு இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க, காவல்துறைக்கு இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க. அப்புறம் யாருக்கு எங்க போய் சொல்றது? போனா ஏன்னா கத்தினா கூட யாரு காதுலயும் விழாது. உடனே அவருக்கு அவருடைய ஆன்மாவில உடனே தெரியுது, இங்க எங்கேயோ கிட்டக்க சாமி இருக்காருன்னு முதல்ல அவர் கண்டுபிடிச்சார். நமக்கு ஒரு கஷ்டம், இந்த ஆள் இல்லாத இடத்துல எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்குன்னா இங்க எங்கேயோ கிட்டக்க சாமி இருக்காருன்னு அர்த்தம். இந்த எண்ணம் யாருக்குங்க வரும்? எங்கேயோ ஒரு உட்கார்ந்துகிட்டு வேலை பார்க்கிறாரு, நம்ம அப்ப அவரை தேடி கண்டுபிடிக்கணும்னு பணம் போனதை பத்தி கவலைப்படல. எங்கேயோ சாமி இருக்காருன்னு பார்த்தா இங்க ஒரே புதர் மண்டி கிடக்கு, மினுக்கு மினுக்குன்னு ஒரு சின்ன விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. அங்கதான் வந்து கொடுகு வெஞ்சிலை உடனே தமிழ், இந்த தமிழை கேட்கறதுக்காக தான் சாமி அந்த வேலை செஞ்சார். புரியுறதா? சாமிக்கு என்ன இந்த சுந்தரத்துல இருக்கிற பணத்தை பிடிக்கிட்டு அவருக்கு என்ன ஆக போறதுங்க? குபேரனுக்கே பணம் தருது சாமி தானே. ரிசர்வ் பேங்குக்கு வந்து நம்ம ஊர் வட்டி கடை என்ன பண்ண போறது?
சுந்தரருடைய தமிழை கேட்கறதுக்காக அவர் அப்படி ஒரு திருவிளையாடலை பண்றார். சுந்தரர் கேட்கிறார், இங்க வந்து அம்மா நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, அந்த அம்மா வேற அழகா சின்ன பொண்ணா உட்கார். அப்பவே பாருங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில பெண்களை ஏன் இங்க அழிச்சிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பெண்கள் இந்த காலத்துல புரிஞ்சிக்காம நிறைய இந்த விளம்பரத்தையும் சோசியல் மீடியா சொல்றதையும் கேட்டு தப்பான சிந்தனைகளுக்கெல்லாம் போறீங்க. பெண்கள் தெய்வம். அவர்களுடைய பவித்திரம், அவர்களுடைய மங்களம், அவர்களுடைய தூய்மையை காப்பாற்றுறது ஆண்களுடைய வேலை. சுந்தரர் கேட்கிறார், இந்த அழகான பொண்ணை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த காட்டுல நீ உட்கார்ந்துருக்கேன்னு தான் கேட்டார். ஏன் பணம் திருட்டு போயிடுத்து, நீ எதுக்காக இங்க உட்கார் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் அப்படி பேசுறாரு. இப்படி ஒரு காட்டுல இந்த அம்மாவை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு இங்கிருந்து அப்படின்னு கேட்கிறார் சாமியை பார்த்து. சாமி உன்னுடைய தமிழை கேட்கறதுக்காக தான்டா செஞ்சேன், இந்த எடுத்துன்னு போட்டு பிரகாரத்துல வேடுவரி அந்த கிணத்துல கொண்டாந்து எல்லாத்தையும் போட்டு போயிட்டார். இந்த முருகநாத சுவாமியை கும்பிட்டால் நமக்கு வந்து பணம் நிறைய கிடைக்கும். நாங்கெல்லாம் திருப்பூரை நம்பி நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கோயில் கட்டுறோம், பாடசாலை நடத்துறோம், இங்க இருந்து நிறைய உதவிகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா அடிக்கடி என்ன ஆகுதுன்னாக்க, ஒரு ட்ரிப்பு சாயப்பட்ட பிரச்சனை நொய்யலாத்துல, அது வியாபாரம் படுத்திருப்பேன். அதுக்கப்புறம் கொரோனா பிரச்சனை, இப்ப ட்ரம்ப் அவரு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு கோமாளி மாரி. இதனால எல்லாம் எங்க பார்த்தாலும் பாதிக்கிறது, எல்லாம் சரியா போயிடும். நம்ம இருக்கிற இடம் முருகநாத சுவாமி கோயில். நம்ம கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டா கூட திருப்பி புடுங்கி சாமி நம்ம கிட்ட கொடுத்துருவார். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவர் ஆசைப்படுறாருல இன்னைக்கு நம்ம கிட்ட 100% இப்ப இது கட்டு, என்ன வரி 50% வரி கட்டுன்னு சொல்றாருல. நீங்க எல்லாம் முருகநாத சாமி கிட்ட சொல்லுங்க, அவர் ராவோட ராவா போய் அங்க அமெரிக்காவில் இருக்கிறதெல்லாம் தூக்கி வந்து இங்க போட்டுருவார். நம்ம அதெல்லாம் யாருக்கும் பயப்பட வேண்டாம். இங்க முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கினதுன்னு ஒரு கதை ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. முருகனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வருமா? சரி, பிரம்மகத்தி தோஷம்னா என்ன? வீரகத்தி தோஷம்னு சொல்லணும், புரியாது பாதி பேருக்கு. 3 ஹத்தினா கொலைப்பாவம்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்ச ஹத்தினா கொலைப்பாவம்னு அர்த்தம். பிரம்மஹத்தினா அந்தணர்களை கொல்றதுனால ஏற்படுகின்ற பாவம். ராமபிரான் ராவணனை சம்ஹாரம் பண்ண, ராவணனுடைய அப்பா பிராமணன், அவன் பிரம்ம ராட்சசன், பிராமணனாக பிறந்த ராட்சசன். இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல.
அதனால ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்தது. சூரபத்மன் வீரன். அப்ப முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல அவரை சம்ஹாரம் பண்ணிட்டார். அதனால அவருக்கு வீரஹத்தி தோஷம், வீரனை கொண்ட பாவம் வந்துருச்சுன்னு இங்க வந்து முருகநாத சுவாமியை பூஜை பண்ணாங்கன்னு சொல்றாரு. இப்ப ஒரு கேள்வி, முருகன் சூரபத்மனை கொன்னாரா இல்லையா? ஆர்குமெண்டே பிரச்சனையால இருக்கு. இப்ப முருகன் சூரபத்மனை கொன்னாரா இல்லையா? யாரா சொல்லுங்கம்மா. எல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்கல்ல, முருகனுடைய கதை தெரியும்ல. முருகன் சூரபத்மனை கொன்னாரா இல்லையா? ஆட்கொண்டார்ல. அப்ப அது கருணை தானே. அது யாருக்காவது கிடைக்குமா? அவன் பண்ண பாவத்துக்கு, அவன் பண்ண தப்புக்கு. ஏன்னா என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை. சூரபத்மன் என்ன பண்ணான்? நன்றி மறந்துல செஞ்சான். அவன் சிவபெருமான நோக்கி தவம் இருந்தான். அவனுக்கு வரம் கொடுத்தது பூரா சுவாமி. அவனுக்கு வந்து யாராலையும் கொல்ல முடியாத ஆற்றலை கொடுக்கிறார், தேவையான பணத்தை கொடுக்கிறார், பெரிய ராஜ்யத்தை கொடுக்கிறார். அவருடைய பையன் வரான் இல்லையா? சிவபெருமானுடைய ஞான குழந்தை வருது. என்ன பண்ணணும் இவன்? முருகா முருகான்னு காலில் விழ வேண்டாமா? குழந்தை நீ சின்ன பையன் போயிடு, என்ன எதிர்த்து உன்னால இப்ப சண்டையெல்லாம் போட முடியாது, நான் உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். அப்பாவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், தன்னை மதிக்கல, மக்களெல்லாம் கஷ்டப்படுத்துறான். அப்பேற்பட்ட ஒரு ராட்சசனையே ஆட்கொண்ட. கரெக்டா சொல்லிட்டீங்க. உங்களுக்குலாம் எல்லாம் கை தட்டுங்க இந்த அம்மாவுக்குலாம். என்னன்னா இந்த காலத்துல ஆன்மீக சம்பந்தமா ஒரு விஷயம் கேள்வி கேட்டு யாராவது பதில் சொன்னாங்கன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் புரிஞ்சிக்காத ஒரு சூழ்நிலையை உண்டாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த அநியாயம், நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப மோசமா இருக்கு. எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்ப சூரபத்மனை சேவலும் மயிலுமா மாத்தி அவனை பாருங்க, அசுரனா இருந்த போதும் அவன் மிரட்டினான், என்ன வணங்கு, எனக்கு நமஸ்காரம் பண்ணு, எனக்கு வேண்டாதவனோட பேசாத, இதெல்லாம் அசுர குணங்கள், நீ என்ன தவிர வேற யாரையும் கும்பிடக்கூடாது, ஹிரண்ய கசிபு. இப்ப இன்னைக்கு அந்த குணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க ஒரு ஒரு அரக்கரா மாறி இருக்காங்கன்னு அர்த்தம். என்ன தவிர யாரையும் கும்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் ஹிரண்ய கசிபுன்னு.
செய் நன்றி கொண்டு நல்லது செஞ்சவனையே ஏமாத்துறது, அவனுக்கே துரோகம் பண்றதுன்னு செஞ்சான்னா அவன் சூரபத்மாசுரன். பெண்கள்கிட்ட தப்பா நடந்திருந்தான்னா அவன் ராவணன். அப்ப அவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இப்ப தப்பு செய்யறவங்க இருக்காங்கல்ல. இப்ப அப்படின்னா என்னன்னா சூரபத்மன் இருக்கான், ராவணன் இருக்கான் இல்லையா? எல்லா ராட்சசர்களும் ஏதோ ஒரு வடிவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்மளை காப்பாத்துறதுக்கு சாமியை தவிர வேற யாரும் கிடையாது. ஆகையினால முருகனுக்கு ஹத்தி தோஷம் கிடையாது. சாமிக்கு ஏது சாமி? சிவபெருமான் பிரம்மாவோட தலையை கிள்ளி எரிஞ்சிட்டார். அதனால அவருக்கு தோஷம் உண்டா சிவபெருமானுக்கு? முருகன் இவனை சேவலும் மயிலுமா மாத்தி வச்சுக்கிட்டார். பிரம்மதேவனுடைய ஆணவத்தை சிவபெருமான் அடக்கினார். சூரபத்மனுடைய துரோகத்தை முருகப்பெருமான் அழித்து ஆட்கொண்டார். தான் அது மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. இனிமேலுக்கு இவனை வெளில விட்டா மறுபடியும் அதாவது மியூட்டன்ட் ஆகி கொரோனா மாதிரி மறுபடியும் யாரையாவது தொந்தரவு பண்ணான்னா என்ன பண்றதுன்னு அமைக்கி பிடிச்சி அந்த மயிலை ஆக்கி மேலே ஏறி உட்காந்துட்டார். ஒரு பாதிய கொடியில வச்சு இதை பார், எவனாவது துரோகம் பண்ணீங்கன்னா இந்த நிலைமை தான் அப்படின்னு காமிக்கிறார். கையில கொடியை வச்சு. இப்ப அவருக்கு ஏது தோஷம்? அந்த ஒரு எண்ணத்தை கொடுத்து சிவபெருமானுடைய அந்த ஒரு பராக்கிரமத்தை, அவருடைய அந்த கருணையை போற்றி வணங்கிய திருத்தலம் திருமுருகன். சிவபெருமானுடைய பெருங்கருணை தரங்கடல் எம்பெருமான். அவருடைய வரம்பு, அவருடைய எண்குணத்தான் என்று பெயர். வரம்பில் ஆற்றலுடைமை. அவருடைய அருளுக்கு எல்லை கிடையாது, அவருடைய கருணைக்கு எல்லை கிடையாது. அவருடைய கருணையையும் அவருடைய ஆற்றலையும் போற்றி வணங்கி முருகப்பெருமான் இங்கே வந்து சிவபெருமானை பூஜை செய்த தலம்தான் திருமுருகன் பூண்டி என்று போற்றப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான தலத்தில் நவராத்திரி வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்னை பராசக்தி, பரம கருணாமூர்த்தி, ஞான சக்தி, அவர் இச்சாசக்தி, கிரியாசக்தி எல்லாமே அந்த அன்னை தான். அருளது சக்தியாகும் அனந்தனுக்கு என்று சொல்லுகின்றது சைவ சித்தாந்த சாஸ்திரம். அருள் அருள் அப்படின்னு சொன்னாலே பார்வதி தேவி அம்பாள் தான். இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இப்ப இருக்கிற துஷ்டர்களால பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. பரத்தையாருக்கு யாரு இடைஞ்சல் பண்றாரோ அவங்ககிட்ட அந்த அசுரத்தன்மை வந்துருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம உடனே அம்மாவை போய் சரணடைஞ்சிட்டா போறோம். ஆலிங்க பூஷணஸ்தாம்பிகே முயங்க பூன்முறையார் அம்மையே, அவிநாசி கருணாம்பிகையே, பவானீஸ்வர பெருமானே, அவிநாசிலிங்கேஸ்வரர், எல்லா சுவாமியும் நினைச்சு கும்பிடுங்க. சுவாமி அவங்கள பார்த்துட்டு. அதற்காகத்தான் இந்த கால சூழ்நிலையில நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை எல்லாம் போக்குவதற்காகத்தான் இந்த சண்டி ஹோமமானது நவராத்திரி 10 நாட்கள் இந்த ஆண்டு. யாரோ ஒரு புள்ள கேட்டுச்சு, நவராத்திரி 9 நாளா 10 நாளா? நவராத்திரின்னு இதுக்கு பேரு. ஆனா அது 8 நாளும் கொண்டாடும்படியா வரும், 9 நாளும் கொண்டாடும்படியா வரும், 10 நாளும் கொண்டாடும்படியா வரும். பிரதமையில ஆரம்பிச்சு நவமியில மகா பூர்ணாகுதி பண்ணணும். இதெல்லாம் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற விஷயங்கள். ஏன்னா சொல்றதுக்கு யாராவது இங்க விட்டா தானே. இங்க ஆர்வம் ஐயா உட்கார்ந்துட்டு இருக்காரு, நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு இந்த ஏதோ ஒரு 10 பேர் இருக்காங்க, சொல்லிட்டு இருக்கோம் அந்த விஷயத்தை. சிவாச்சாரியெல்லாம் வந்திருக்காங்க. பிரதிபத் தினமாரபிய யாவச்ச நவமி பவேத்துன்னு சாஸ்திரம். பிரதிபத்து அப்படின்னா பிரதமைக்கு பேர். பிரதமையில ஆரம்பிச்சு நவமி வரைக்கும் கொண்டாடணும் நவராத்திரி விழா. அதே சமயத்துல நாழிகை வித்தியாசத்துல பிரதமையில ஆரம்பிச்சு 8ஆம் நாளே நவமி வந்துடும். அப்ப என்ன பண்றது? 8 நாள் தான் நவராத்திரி. இந்த வருஷம் நாழிகை எல்லாம் விஸ்தாரமா வந்து 10வது நாள் மத்தியானம் 3 மணி வரைக்கும் நவமி இருக்கு. அப்ப இந்த வருஷம் 10 நாள் நவராத்திரி கொண்டாங்க. நாள் கூட போனா போனா சந்தோஷம் தானே. இன்னும் கொஞ்ச நேரம் சுவாமி சன்னிதியில் இருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் நல்ல விஷயங்களை சிந்திக்கலாம். சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால தீய சக்திகளை அம்பாள் அழிக்கணும். அதனால அவளுக்கு சிவதூதி என்று பெயர், சிவசக்தி என்று பெயர். அந்த சக்தி ஏகைவ சக்தி பரமேஸ்வரஸ்ய, ஒரு சக்தி தான் சிவபெருமானுக்கு. அவன் 4 விதமாக பிரிகிறார். போகே பவானி, நம்ம கோயில மயக்க பூன் முறையாளாக அம்பாள் இருக்கார். தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு. அந்த இன்பங்களை தருகின்ற பொழுது அந்த சிவபெருமானுடைய அருட்சக்தி பவானி என்று பெயர். எல்லா கோயிலையும் இருக்கிற அம்மனுக்கு பவானிங்கிறது பொதுவான பெயர். பவானி, மனோன்மணி என்று ஒவ்வொரு திருத்தலத்திலையும் பெயர் மாறுபடும். அவர் கோபேச காளி, அந்த அம்மாவுக்கு கோபம் வந்து, அம்மா வீட்டுல ரொம்ப அன்பானவங்க, தாயை சிறந்த கோயிலும் இல்லைங்கிறாங்க. ஆனா அம்மா தான் பொறுமையா இருக்காங்க பொறுமையா இருக்காங்கன்னு இந்த ஆளு தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருந்தாருன்னா அப்ப அந்த அம்மாவுக்கும் கோபம் வரும்ல. அந்த கோபம் வந்துருச்சுன்னா அது காளின்னு அர்த்தம். கரண்டி தோசை திருப்பி எல்லாம் அப்புறம் பறக்க ஆரம்பிக்கும். தன்னுடைய வீட்டிற்கு தன்னுடைய குடும்பத்திற்கு வெளியிலே இருந்து ஏதாவது ஆபத்து வருதுன்னா அந்த அம்மா இறங்கி வந்து ராணுவ இதுல உருவத்துல வந்து சண்டைக்கு இறங்கிடுது பாருங்க. சில இடத்துல நடக்குது இல்ல, அதுதான் துர்க்கைன்னு அர்த்தம். அது வெளியில வந்து சிம்ம வாகனத்துல ஏறி மகிஷங்கிற ஒரு அசுரனை அழித்தது.
அதனாலதான் அதுக்கு துர்க்கை, சமரேச்ச துர்கா, அவனேத்து விஷ்ணு, இந்த உலகத்தை காக்கும் கடவுளாக இருக்கின்ற நிலையிலே முத்தொழில்கள் என்னென்ன? சிருஷ்டி சொல்லுங்க நீங்கெல்லாம், படைத்தல், மறைத்தல், அருளல். இப்ப படைத்தலை செய்யறது யாரு? பிரம்மா. இப்ப எழுதி வச்சுக்கணும் நோட்ல. ஆறுமையாவிட்டு இன்னும் நான் கேட்க சொல்லுவேன். அவர் வகுப்பு எடுக்கிறார், மாசம் மாசம் சைவ சித்தாந்த வகுப்பெல்லாம் எடுக்கிறார். எல்லாத்துலயும் நீங்களாம் வந்து கலந்துக்கங்க, சைவத்தை பத்தி தெரிஞ்சுக்கங்க எல்லாரும். காத்தல் தொழிலை செய்யறவர் யாரு? விஷ்ணு. அந்த விஷ்ணுவாக இருப்பவர் சிவபெருமானுடைய அருட்சக்தி. இதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய உயர்ந்த கோட்பாடு. விஷ்ணுவும் சிவபெருமானுக்கு ஒரு மனைவி இல்லையா? அரியலால் சக்தி இல்லை ஐயன் ஐயாறனார்க்கேங்கிறார் நாவுக்கரசர். அப்படி அந்த ஒரு அருட்சக்தியாக இருக்கின்ற அந்த அம்மையை வழிபட்டால் இந்த நவராத்திரி நாட்களிலே அம்பாள் கடுமையாக தவம் இருந்து சிவபெருமான் அருள் பெற்று எப்படி முருகப்பெருமான் வேல் வாங்கி சூரனை ஆட்கொண்டாரோ அதுபோல சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவரிடத்திலே வரம் பெற்று தீய சக்திகளை அழித்து காப்பாற்றிய அந்த நாட்கள் தான் இந்த நவராத்திரி நாட்கள். புரியுறதா? அதனால சிறப்பான முறையிலே இந்த சண்டி ஹோமத்தை ஆண்டுதோறும் நடத்த வேண்டும். தொல்லியல் துறை கோயில் பல இடர்பாடுகள் எல்லாம் வந்ததுன்னு சிவாச்சாரியார்கள் சொன்னார்கள். அதற்கான நடவடிக்கைகளே இப்போதே ஆரம்பிச்சிடணும். அடுத்த வருஷம் நல்லபடியா இங்க ஒரு, ஏன்னா நான் சொல்ல வந்த விஷயம், நம்முடைய அரசர்கள் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த கருங்கல்லால இந்த கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. நீங்க நம்மால ஒரு கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது. இதுதான் மத்திய அரசு பயப்படுறது. கோயிலை ஏதாவது சிதைச்சிட்டாங்கன்னாக்க நமக்கு இதெல்லாம் கட்ட முடியாது. திருமுருகன் பூண்டிங்கிற ஊர்ல ஒரு அழகான கருங்கல் திருப்பணி கோயில் ஒண்ணு இருக்கு அப்படின்னாக்க நம்ம அடுத்தது நம்முடைய பேரனுக்கு கொள்ளு பேரனுக்கெல்லாம் காமிக்கிறதுக்கு இந்த கோயில் இருக்கணும்ல. புரியுறதா? அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு காமிக்கிறதுக்கு இந்த கோயிலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்கு இடையூறு இல்லாம இந்த யாகசாலை எல்லாம் போட்டு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சண்டி ஹோமத்தை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்த வேண்டும். இதை விட்டுறக்கூடாது. எல்லாரையும் இது ஒண்ணு சேர்க்கிற ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதுல நம்ம மனசுல இருக்கிற தீய குணங்கள் அகலும். ஞாபக மறதி ஒரு கெட்ட பழக்கம். பசிக்கலைன்னா நமக்கு உடம்புல ஏதோ வியாதி இருக்குன்னு அர்த்தம். பசிக்கு சாப்பிடணும், படுத்த உடனே தூங்கணும். புரியுறதா? நகனத்தை போட்டுக்கணும். சில பேர் எத்தனை பேருக்கு தங்க அலர்ஜிங்கிறாங்க. என்ன ஆச்சரியமா இருக்குமா, ஏன்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலைங்கிற, எனக்கு மஞ்சள் அலர்ஜிங்கிற ஒரு அம்மா.
அப்ப நம்ம உடம்பு என்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே. அதனால இந்த போகங்களை, இந்த இன்பங்களை எல்லாம் நாம அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆண்டுதோறும் இந்த நவராத்திரியை அம்பாளுக்கு எல்லா ஊர்களிலும் கொண்டாட வேண்டும், சண்டி ஹோமங்கள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி இப்பொழுது மகா பூர்ணாவதியை செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.